ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி 25ஆம் தேதி வருது. 24ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து செஞ்சுட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இதோட ப்ரொசீஜர்ஸ் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் நல்லா தெரியும். புதுசாக வரவங்களுக்கு நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பணும். நீங்கள் நவமூலிகைன்றதை தவிர வேறு ஏதாவது நீங்கள் அதில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை வராது. ஏன்னா சில பேர்லாம் வந்துட்டு வெறும் வேறு ஏதாவது மெசேஜ் எல்லாம் அனுப்புகிறீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு ரிப்ளை வராது. உங்களுக்கு நவமூலிகைன்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனா மட்டும்தான் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு அனுப்புவோம். சரிங்களா? ஸோ அது என்ன ஏதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். என்னென்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற அந்த மெத்தடுங்கிறது, நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டாலும் 100% உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இது வந்துட்டு ப்ரொசீஜராக கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நிறைய விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதா, அதை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அது என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ராஜியம்மா, என் பேத்தி வந்து நிக்கிதாஸ்ரீ வேலம்மாளில் +2 மதுரையில் படித்தா. அவளுக்காண்டி நான் 5 வாரம் பணம் அனுப்பியிருந்தேன். +2 பாஸ் ஆகிட்டா. ரொம்ப படிக்காமல் ரொம்ப மோசமாக இருந்தா. எப்படி படிக்க போகிறான்னு நினச்சா வேண்டினேன் வாராகிட்ட. அவங்க வாராகிட்ட வேண்டவும் கொஞ்சம் படித்து ஏதோ மார்க் எடுத்துட்டா, நல்ல மார்க்கில் பாஸ் ஆகிட்டா. இப்போ நல்ல எந்த காலேஜ் கிடைக்கணும், தஞ்சாவூரில் அது என்ன சாஸ்தா காலேஜில் கிடைக்கணும்னு வேண்டியிருந்தோம். ஒரு நிறைய கடைசியில் எல்லா சீட்டு முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் கடைசியில் ஒரு சீட்டு கிடச்சிச்சு வச்சிருக்க அதே காலேஜில். அதே வாராகி ரொம்ப நன்றி. வாராகி எங்களுக்கு 5 வாரம் நல்ல உதவி பண்ண அந்த பொண்ணு +2 பாஸ் ஆகி காலேஜில் இடம் கிடச்சிருச்சு.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அம்மா வந்து அவங்க பேத்திக்கு தான் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு காலேஜில் வந்து சீட்டுக்கு கடைசி நேரத்தில் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. காலேஜ் சீட்டே வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அப்புறம் ஏதோ ஒரு மிராக்கில் வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு வந்து கிடச்சிருக்கு அவங்க எதிர்பார்த்த அந்த காலேஜ்லேயே. நல்ல விஷயமா தொடர்ந்து அந்த பொண்ணு நல்லா படிக்கணும், இன்னும் பல விஷயங்களை நல்லா சாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அலங்காரமெல்லாம் வந்துட்டு இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்மளோட சிஸ்டர்ஸ் வீட்டில் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க செஞ்ச வழிபாடுகள் தான் இதெல்லாம். வராகி அன்னையே எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி, வராகி அன்னையாக இருந்தாலும் சரி, எனக்கு இதுதான் தெரியும், எனக்கு இதுதான் வரும், இதை நீ மனசார ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு நம்ம மனசார செய்கிற எந்த விஷயங்களுமே தப்பு கிடையாது. எல்லாம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு நம்ம செய்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் இப்போ நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற இந்த விஷயங்கிறது, இது வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறனால, அதாவது அம்பிகைக்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னா ஆடி மாதம். அதுவும் அம்மன் தெய்வங்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம்ங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதமாக வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பானது. யூஸ்வலாக வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடணும் அப்படின்னா கோவிலில் போய் தான் இந்த எலுமிச்சம்பழ தீபம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. துர்க்கை அம்மனுக்கு கோவிலில் கொண்டு போய் தான் அது போடுவாங்க. துர்க்கை அம்மனை கும்பிடணுன்னா கோவிலில் போய் தான் வழிபடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதே துர்க்கையை நம்ம வீட்டில் இருந்து நம்ம எளிமையாக வந்து நம்ம கும்பிட முடியும். துர்க்கை அம்மன் கிட்ட ஒரு சில முறைகள் இருக்குது, ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை முறையாக சொல்லி ஒரு சில மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது 21 நாளுங்க. இது நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் 21 நாள் டைம். அந்த 21 டேஸ்க்குள்ளே நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்கள் கோரிக்கையாக வச்சாலும் அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடத்தி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் பார்த்திங்கன்னா சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். இது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற சோம்பு. இந்த சோம்பு ப்ளஸ் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில், சரிங்களா? ஒரு கண்ணாடி பாட்டில் மூடி போட்டது வீட்டில் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அதவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கம்பல்சரி கண்ணாடி பாட்டில் தான் இதுக்கு தேவை. பிளாஸ்டிக்கோ சில்வரோ பித்தளையோ செம்போ வேறு எந்த மெட்டீரியலும் இந்த விஷயத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி பாட்டில் தான் நமக்கு கண்டிப்பாக வேணும், சரிங்களா? ஸோ இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட போதும். ஸோ அது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து துர்க்கை அம்மன் படம்லாம் இருந்துச்சுன்னா ஓகே. இல்லாதவங்க நம்ம வீட்டில் அம்மன் படம் வச்சுருப்போம் இல்லைங்களா, மகாலட்சுமி படம் வச்சுருப்போம். அவங்களோட எல்லா ரூபமும் ஒரே ரூபந்தான், சரிங்களா? மகாலட்சுமி ரூபம் ஒன்று, துர்க்கை ரூபம் ஒன்று, வராகி ரூபம் ஒன்று, அம்மனோட எல்லா அம்சங்களும் ஒரே அம்சங்கள் தான், சரிங்களா? அதனால் நம்ம வீட்டில் இருக்க மகாலட்சுமி படத்தையே நம்ம துர்க்கையாக பாவிச்சு அவங்க முன்னாடி நம்ம என்ன வேணாலும் நம்ம செய்யலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த வழிபாடு காலையில் நேரம் தான் செய்யணும், சரிங்களா? காலையில் 6 to 7 அந்த டைமிங் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க நாளைக்கு செவ்வாய்க்கிழமையே நீங்கள் தொடங்கலாம், சரிங்களா? ஏன்னா இந்த வழிபாடு செய்கிறதுக்கு அம்மனுக்கு உகந்த கிழமையில எந்த கிழமை வேணாலும் நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம், அதாவது பௌர்ணமியில் செய்யலாம், அமாவாசையில் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை கூட அம்மனுக்கு உகந்த நாள் தான், அந்த நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி அம்மனுக்கு உகந்த நாட்கள் எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். நான் சொன்ன மாதிரி காலையில் 6 to 7 அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கணும். என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க, பெருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த ஜீரகம்ங்கிறது பெருஞ்சீரகம் நான் சொல்கிறது சோம்பு, புரிஞ்சுக்கோங்க, சோம்பு நான் சொல்கிறது. இந்த சோம்பு வந்துட்டு நமக்கு எவ்வளோ எண்ணிக்கை வேணும்னா 21 நாட்கள் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து தொடர்ந்து செய்யணும், சரிங்களா? பீரியட்ஸ் டைம் வந்துருச்சுன்னா அந்த நாட்களை மட்டும் விட்டுருங்க.
அப்புறம் அது சரியானதுக்கப்புறம் அந்த விட்ட நாட்கள்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். 10வது நாள் விட்டுருக்கீங்கன்னா 11 நாளாக கணக்கு எடுத்துகிட்டு நீங்கள் அந்த விட்ட நாளை வந்து கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? இந்த 21 நாட்களும் டெய்லியும் நமக்கு ஒரு 21 சோம்பு வந்து தேவைப்படும். டெய்லியும் புதுசு புதுசாக சோம்பு நமக்கு தேவைப்படும். சரிங்களா? என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட கோரிக்கையை வந்துட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து நீங்கள் எழுதணுங்க. அதாவது துர்க்கை அம்மனை மனசார நினச்சி நான் செய்கிற விஷயம் 21 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக சரி பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யணும். சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது பணம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பணம் எனக்கு 21 நாட்களுக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி உங்கள் பேர் எழுதணும். சரிங்களா? யாருக்கு இந்த பணம் கிடைக்கணுமோ உங்கள் பேர். எக்ஸாம்பிளுக்கு கௌசல்யாவுக்கு பணம் கிடைக்கணும்னா கௌசல்யா எனக்கு வந்து 5 லட்ச ரூபா பணம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கோரிக்கை அந்த வெள்ளை பேப்பரில் மடித்து இந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி அந்த எம்டி பாட்டிலுக்குள்ளே உங்கள் கோரிக்கையை நீங்கள் சொல்லணும். அந்த கண்ணாடி பாட்டில் எடுத்து கையில் வச்சு பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் வாய் பக்கத்தில் வச்சுட்டு அந்த காலி பாட்டிலில் இந்த மாதிரி கௌசல்யாவுக்கு 21 நாட்களுக்குள்ளே அவங்க கேட்குற பணம் கிடச்சிரும் அப்படின்னு நல்லா சந்தோஷமாக நல்லா வேண்டிட்டு இந்த காலி பாட்டில் அந்த விஷயத்த சொல்லிவிட்டு இப்போ இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பரை அந்த பாட்டிலுக்குள்ளே நீங்கள் போடணும். போட்டு முடிச்சுட்டு 21 சோம்பு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த 21 சோம்பு எடுத்து கையில் வச்சுட்டு அம்மனோட மந்திரம் இருக்குது, துர்க்கை அம்மனோட மந்திரம். இது மோஸ்ட்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் இது. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம கேட்கும் போது இன்னும் வேகமாக வந்து நம்ம கேட்குற விஷயம் வந்து நடக்கும். அந்த மந்திரத்தை வந்து இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியாம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தையும் 21 முறை நீங்கள் அம்மன் படம் முன்னாடி நின்று சொல்லணும். என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். இப்போது உங்கள் கையில் வச்சுருக்க அந்த 21 சோம்பு 21 எண்ணி எடுத்துக்கோங்க. அந்த 21 சோம்பையும் அந்த பாட்டிலுக்குள்ளே நீங்கள் மனசார வேண்டிட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. இவ்வளோ தாங்க ப்ரொசீஜர். இந்த முறையை வந்துட்டு டெய்லியும் நீங்கள் செய்யணும். 21 நாட்களும் டெய்லியும் காலையில் 6 to 7 அந்த காலையில் அந்த மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லிட்டு அந்த சோம்பு 21 சோம்பை அந்த பாட்டிலுக்குள்ளே நீங்கள் போடணும். சரிங்களா? நீங்கள் எழுதி வைக்கிறதுங்கிறது ஒரே ஒரு முறை ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ மட்டும் அந்த வெள்ளை பேப்பரில் எழுதி வச்சா போதும். அது ஒரு முறை தான் செய்யணும். பட் இந்த மந்திரம் சொல்கிறதுங்கிறது டெய்லியும் 21 முறை சொல்லி டெய்லியும் 21 சோம்பு எடுத்து அந்த பாட்டிலுக்குள்ளே போடணும். மந்திரத்தை சொல்லிவிட்டு 21 சோம்பு அந்த பாட்டிலுக்குள்ளே போடணும்.
பாட்டிலை திறந்து நீங்கள் நினைக்கிற விஷயம் நடந்துரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த சோம்பை உள்ளே போடணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டெய்லியும் அந்த பாட்டிலை திறந்து சொல்லணும், அந்த பாட்டிலுக்குள்ளே சொல்லணும். சரிங்களா? இப்படி ஒரே பாட்டிலில் 21 நாட்களும் அந்த சோம்பை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு வாங்க. நம்பிக்கையோடு இந்த விஷயத்த செய்யணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சரிங்களா? அதனால் ஏனோ தானோலாம் செய்யாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. 21 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நடந்துடும். அப்படி நீங்கள் நினச்ச விஷயம் நடந்துருச்சுன்னா 21 நாட்கள் கழித்து அதை எடுக்கணும், அது வரைக்கும் எடுக்கக்கூடாது. 21 நாட்களுக்கு அப்புறம் அந்த சோம்பெல்லாம் எடுத்து ஏதாவது மரத்தடியில் போட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல ஓடுற தண்ணியில் இந்த மாதிரி இடத்துல விட்டுறலாம். இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதை கொண்டு ஏதாவது அம்மன் கோவிலில் போட்டுருங்க. நீங்கள் ஏதாவது அம்மன் கோவிலில் கொண்டு அதை உண்டியலில் போட்டுருங்க. உங்களோட விஷயத்தை அவங்க காலடியில் சேர்த்ததுக்கு சமம், அது கொண்டு அதை சேர்த்துருங்க. அவ்வளவுதான். இந்த கண்ணாடி பாட்டில் நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் இன்னொரு விஷயத்துக்கும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்படி ஒன்று ஒன்றா செய்ய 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 ஒரு ஒரு விஷயங்களாக உங்களுக்கு நடந்துட்டு வரும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க இது. ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். என்ன நடந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்ல மறக்காதீங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.